கடந்த தேர்தல் நேரத்தில் இன்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதே மண்ணிலே ஒரு மிகப்பெரிய வாக்குறுதி உங்களுக்கு கொடுத்தார். என்னவென்று, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் முதலாக கும்பகோணம் மாவட்டத்தை நான் ஒரு மாதத்திற்குள் அறிவிப்பேன் என்று ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரண எதுவும் கிடையாது ஐயா உங்களுக்கெல்லாம். இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த மக்களை? இவங்க என்ன தமிழ்நாட்டு மக்கள், இங்க இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள் என்ன முட்டாள்களா? 4.5 ஆண்டுகள் ஆகிறது. 4.5 ஆண்டு காலம் அதற்கு ஒரு சின்ன முயற்சி கூட எடுக்கவில்லை. இதற்கு எத்தனையோ போராட்டங்கள் நாங்கள் செய்தோம், ஆர்ப்பாட்டங்கள், அழுத்தங்கள். இன்னும் ஒருத்தர் தான் அந்த மேடையில் இல்லை, வந்துருவார் கொஞ்ச நேரம் மாக்கா. ஏன்னா இதெல்லாம் இந்த மாவட்டம் வர வேண்டும் என்று அனைவரும் சேர்ந்து எடுத்த முயற்சி இது. இந்த மாவட்டம் உதயமாக வேண்டும், இது காலத்தின் கட்டாயம். இதற்கு பிறகு எதுக்கியா நீங்க வாக்குறுதி கொடுக்கிற? உன்னால முடியலன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போவது தானே. மக்களை எதுக்கு ஏமாத்துற? எதுக்கு பொய்யான வாக்குறுதி கொடுக்கிற?